பல்லடத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை கேள்வி கேட்ட விசைத்தறியாளரை பாஜகவினர் தாக்க முயன்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கோவை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை பல்லடத்தை அடுத்த பள்ளிப்பாளையத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பெத்தாம்பூச்சி பாளையத்தை சேர்ந்த விசைத்தறியாளர் ஒருவர் கடந்த பத்து ஆண்டுகளாக மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜக அரசால் தான் தங்கள் தொழில் நலிவடைந்து விட்டதாக கூறினார். அப்போது அங்கிருந்த பாஜகவினர் அவரை பிரச்சார வாகனத்திற்கு பின்னால் தள்ளி சென்று தாக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
தாறுமாறாக மூன்றாண்டு காலமாக இயற்றியிருக்கின்றார். குறிப்பாக தறியெல்லாம் ஓட்ட முடியாம தறியெல்லாம் கழட்டி உடைச்சு அதை வந்து இரும்புக்கு கிலோ கணக்குல போடுகின்ற நிலைமை இந்த பகுதிக்கு வந்திருக்கு. ஆமாண்ணே, கரெக்டுண்ணே. பத்தாண்டு காலமாக மோடி அவர்களுடைய ஆட்சி இருந்து தீர்வுங்கிறது மூன்று முறையில.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.